கல்லாலங்குடி பகுதியைச் சேர்ந்த பட்டியல் பழங்குடி சமூகமா குறவர் சமூகமான அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னால் ஆதிக்க சாதி வெறியர்களால், சமூக விரோதிகளால் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ரஞ்சித் அவர்களுக்கு இன்னும் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் எந்த ஒரு இழப்பீடும் எந்த ஒரு உதவியும் இதுவரை வரவில்லை. இன்னும் முக்கியமாக அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்கை, ரஞ்சித்தினுடைய படுகொலை வழக்கை அவர்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் சாதாரண கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். உரிய மக்களுக்கு அங்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இன்னும் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்ட நபர்கள் இன்னும் பின்புலத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகளை இன்னும் பிடிக்காமல் அவர்கள் வெளியே தான் இருக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய காவல்துறைகள் தொடர்ச்சியாக துணை போகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகளை தொடர்ச்சியாக அவர்கள் பிடிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளை அவர்கள் உண்மை யார் என்று, அவர்கள் எந்த சமூகம் என்று இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அம்பலப்படுத்தப்பட வேண்டும். இன்னும் அம்பலப்படுத்தாமல் உண்மையான குற்றவாளிகளை காக்காமல் இந்த அரசு இருக்கிறது. ஆக உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கப்பட வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ரஞ்சித் அவர்களுக்கு உரிய நீதி பெற வேண்டும். வறுமையிலும் தாழ்வு மனப்பான்மையிலும் வறுமையிலும் வாடுகின்ற ரஞ்சித்தினுடைய குடும்பத்திற்கு அரசு ஒருவருக்கு தலா அரசு வேலையும் தலா முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையும் அரசு சார்பாக வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு முன்பு மாபெரும் போராட்டத்தை, உரிமைக்கான போராட்டத்தை Vanavengaikal katchi சார்பிலே அவருடைய பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பிலும் தமிழ்நாடு குறவர் பேரவை சார்பிலும் மணிக்குறவர் விழாக்குழு சார்பிலும் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். Vanavengaikal katchiயினுடைய தலைவர் இரணியன்.
ரஞ்சித்தோட குடும்பத்தை.